திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கப்பலூர் தொழிற்பேட்டையில் மின் நுகர்வு அதிகரித்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஏற்கனவே அதற்கு துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு தற்போது நிலுவையில் இருக்கிறது மேலும் தொகுதி முழுவதும் நூற்றி ஐம்பது மின்மாற்றிகள் அமைப்பதற்கான அந்த ப்ரொப்போசல் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு ஏனென்றால் அது மின் நுகர்வு ஒவ்வொரு வளர்ந்து வருகிற பகுதியாக இருக்கிறதுனாலே அந்த பகுதிகளுக்கு தேவையாக இருக்கிறது ஆனால் தொடர்ந்து அந்த கோரிக்கை வைக்கப்பட்டாலும் அதிகாரிகள் நேரிலே அவர்களிடத்திலே முறையிட்டாலும் மாவட்ட ஆட்சியிடத்தில் கொடுத்தாலும் அந்த பகுதியிலே அதற்கான நடவடிக்கைகளுக்கு எடுப்பதற்கு மாண்முக அமைச்சரவர்கள் முன் வருவார்களா என்பதை மாண்முக பேரை அவர்களாக கேட்டுக்கொள்கிறேன் மாண்முக அமைச்சரவர்கள் மாண் பேரத்திலே மதுரை மாவட்டத்துக்குட்பட்ட திருமங்குளம் சட்டமன்ற தொகுதியில் மூன்று புதிய துணை மின்னல்கள் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு இருக்கின்றன ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பதினோராயிரத்தி ஐநூற்றி ஒன்பது ஓவர்லோடு இருக்கக்கூடிய மின்மாற்றிகள் கணக்கெடுக்கப்பட்டு அதேபோல் லோ வோல்டேஜ் எட்டாயிரத்தி நூற்றி ஐந்து கணக்கெடுக்கப்பட்டு முழுமையாக அவை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன புதிதாக ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு மின்மாற்றிகள் மாற்றி அமைக்கப்பட்டு ஒட்டு மொத்தமாக இந்த மூன்றை ஆண்டுகளில் நூத்தி நாற்பத்தி ஐந்து மின்மாட்டிகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன சட்டமன்ற தொகுதியிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றன முன்னுரிமை பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் திரும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கின்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே சோழ தொகுதியில் பதினாலாவது மண்டலம் பதினஞ்சாவது மண்டலம் ஏழு ஊராட்சிகள் மற்றும் இருபது மாநகராட்சி வார்டுகள் உள்ள உட்பட்ட பகுதிகளில் புதைவிட கம்பிகளாக பல பகுதிகள் மாற்றப்பட்டதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் துறை சார்ந்த அமைச்சருக்கும் முதலில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் மீதும் இருக்கின்ற மேலே செல்கின்ற மின் உலக உயர்களை எல்லாம் புதைவிடக் கம்பிகளாக மாற்ற வேண்டும் ஏனென்று சொன்னால் சோழிநலு தொகுதி நம்முடைய மதுரை வாயில் தொகுதியெல்லாம் விரிவாக்கப்பட்ட பகுதிகள் ஆகவே அந்த பகுதிகளில் மழை நேரங்களில் மிகவும் பாதிப்பாக இருக்கிறது ஆகவே புதைவிட கம்பிகளாக மாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதேபோல துணை மின் உள்ளகரம் உள்ளதரம் பகுதிகளில் துணை மின் நிலையம் ஒன்று அவசியமாக அந்த பகுதியில் நில எடுப்பு அதற்கான துறை சார்ந்த அலுவலர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த பணியையும் விரைந்து முடித்து புதிய துணை மின்நிலையமும் மேலே செல்கின்ற மின் உயர்களை புதைவிட கம்பிகளாக மாற்றி தரப்படுமா என்று உங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கின்றேன் அமைச்சர் மாண்புமிகு பேரவைத் சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளும் மேலே செல்லக்கூடிய கம்பிகளை பொதுவிடங்களாக மாற்றிட வேண்டும் என்று முதலமைச்சர்கள் உத்தரவிட்டு பெரும்பான்மையான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன ஏழு கோட்டங்களில் மட்டும் அதற்கான பணிகள் இப்போ டெண்டர் கோரக்கூடிய நிலையில் இருக்கின்றன எனவே மனு உறுப்பினருடைய அந்த பகுதியும் அதில் இடம்பெற்றிருக்கின்றன அவருடைய தொகுதி முழுவதும் இதில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது விரைவாக டெண்டர் முடிக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதையும் மாணவ உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அவர் துணை மன்னலின் கேட்ட இடங்கள் இந்த ஆண்டு துறையினுடைய அதிகாரிகள் ஆய்வு செய்து தேவை ஏற்படி நிச்சயமாக இந்த ஆண்டு அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதையும் பேரைத் தலைவராக உறுப்பினர்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எஸ் எஸ் பாலாஜி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே திருப்போரூர் தொகுதி கோவளத்தில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது வழங்கப்பட்டு வெகு மாதங்கள் ஆகிறது இன்னமும் அது நிறுவப்படாமல் இருக்கிறது அதை உடனடியாக நிறுவதற்கு அமைச்சர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் மொத்தமாக துணை மொத்தமாகக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு பல துணை மின்னல் முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றன மீதம் இருக்கக்கூடிய துணை மின்னல் விரைவாக பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது உறுப்பினருடைய அந்த துணை மன்னியங்கள் விரைவாக அந்த பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றனர்